வாழைத் தோட்டத்து ஐயன் வரலாறு. வாழைத் தோட்டத்து ஐயன் என்பவர் ஒரு மனிதனாக பிறந்தவர். சின்னையன் என்பது இவர் இயற்பெயர் ஆகும். விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் மாடு மேய்க்கும் தொழிலை செய்து வந்தார். அப்படி மாடு மேய்க்கும் போது கற்களை அடுக்கி மேடை அமைத்து சிவபெருமானை வழிபட்டு வந்தார். பின் சிறிது காலத்திற்கு பிறகு வாழைத்தோட்டம் ஒன்றில் வாழையை பயிரிட்டு வந்தார். இதனால் இவர் வாழைத்தோட்டத்து ஐயன் என்று அழைக்கப்பட்டார். ஒரு நாள் அவர் அமைத்திருந்த அந்த கல் மேடையின் அருகில் ஒரு முனிவர் இருப்பதை கண்டார். அந்த முனிவரிடம் சென்று சர்வதேச சம்ஹார மந்திரத்தையும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் உபதேசிக்குமாறு வேண்டினார். அந்த முனிவரும் அவருக்கு உபதேசம் அளித்து அருளினார். அதன் பின்னர் சின்னையன் அவரை நாடி வரும் பாம்பு மற்றும் தேள் போன்ற கொடிய விஷமுள்ள பிராணிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விபூதியாலும் பஞ்சாட்சர மந்திரத்தாலும் குணப்படுத்தி வந்தார். அவரிடம் வரும் நோயாளிகளிடம் பணம் வாங்காமல் இலவசமாக வைத்தியம் பார்த்து வந்தார். ஒருமுறை அப்பகுதியைச் சார்ந்த ஒரு அதிகாரியின் மனைவிக்கு வெண்குஷ்ட நோய் ஏற்பட்டது. இவர் அந்நோயை திருநீற்றால் குணப்படுத்தினார். இதற்காக 1000 வெண் பொற்காசுகளை அந்த அதிகாரி கொடுத்தார். ஆனால் சின்னையன் அதை ஏற்காமல் அந்த பணத்தை வாங்க மறுத்துவிட்டார். இவர் வைத்தியம் பார்ப்பவர்களிடம் பணம் ஏதும் வாங்காததாலும் திருநீரை பயன்படுத்தி நோயை குணப்படுத்தியதாலும் இவர் புகழ் மக்களிடையே வெகுவாக பரவியது. அது மட்டுமல்லாமல் வாழும்போதே மக்களிடம் இவர் ஒரு கடவுளாக பார்க்கப்பட்டார். ஒவ்வொரு ஆண்டும் திருப்பேரூரில் உள்ள நடராஜரை தரிசிப்பது இவரது வழக்கம். அவருடைய 72வது வயதில் திருவாதிரைக்கு முதல் நாள் மக்கள் அவரை திருப்பேரூருக்கு அழைத்தனர். ஆனால் அவர் நான் நாளை கைலாசநாதரை தரிசிக்க செல்கிறேன் என கூறி சென்றுவிட்டார். மறுநாள் தான் அன்புடன் வளர்த்த காளை மாட்டை தேடிக்கொண்டு வாழைத்தோட்டத்திற்கு வந்தார். எப்பொழுதும் போல் அவர் சிவ பூஜையை செய்ய தொடங்கினார். அப்பொழுது திடீரென அந்த மாடு பாய்ந்து அவரை கொம்புகளால் குத்தி தூக்கி எறிந்தது. அதே இடத்திலேயே சின்னையன் இறைவன் திருவடி சேர்ந்தார். சின்னையனின் மகன்கள் அவரை வாழைத்தோட்டத்திலே அடக்கம் செய்தனர். இந்த சம்பவம் நடந்த 155 ஆண்டுகளுக்கு பின் அவர் தனது பண்ணையாளின் கனவில் தோன்றி பூஜித்த லிங்கம், நந்தி இவைகள் மறைந்திருக்கும் இடத்தை சொன்னார். இவர் கூறியதைப் போல் லிங்கம் நந்தியை எடுத்து அவர் முக்தியடைந்த இடத்தின் கீழ் வழிபாடு செய்து வந்தனர். அந்த லிங்கத்தின் அருகே ஒரு பாம்பு மற்றும் வளர்ந்து வந்தது. ஒரு பாம்பு புற்று வளர்ந்து வந்தது. அந்த புற்றின் மண்ணானது ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நஞ்சை தீர்க்கும் அருமருந்தாக பயன்பட்டு வருகிறது. இந்த புற்று மண்ணை சிறிதளவு உங்கள் வயல் அல்லது தோட்டத்து மண்ணில் சேர்த்தால் பாம்பு தொல்லை மற்றும் விஷ ஜந்துக்களின் தொல்லை இருக்காது. வீடுகளில் பூச்சி தொல்லை இருந்தால் இந்த மண்ணை நீரில் கலந்து வீட்டை சுற்றிலும் தெளித்தால் விஷப்பூச்சிகள் அண்டாது என்பது நம்பிக்கை. இந்த ஆலயமே காலப்போக்கில் வாழைத்தோட்டத்து ஐயன் என வணங்கப்பட்டு வருகிறது.